கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பரிசுத்தமாயிருக்க வேண்டும் என்பதே தேவன் விரும்புகிறார். இந்த உலகத்திலே நாம் வாழுகிறோம். இது பாவம் நிறைந்த உலகம். ஆனால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது பரிசுத்தம். இது எப்படி சாத்தியம் என்று நாம் நினைக்கலாம். இந்த பாவ உலகத்திலே நம்மை படைத்தவர் தேவன்தான். இந்த தேவனுக்கு நம்மை பாதுகாக்க, பரிசுத்தமாய் வழி நடத்த அவருக்கு வல்லமை இருக்கிறது. இந்த தேவனை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது நாமும் கூட பரிசுத்தமாய் வாழ முடியும். 1 பேதுரு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாயிருங்கள், பரிசுத்தராயிருங்கள். ஹல்லேலூயா. ஒரு தகப்பன் பெற்றோருடைய குணாதிசயங்கள் எப்படி பிள்ளைகளிடத்தில் காணப்படுகிறதோ அதே போன்றுதான் தேவனை நம்மை அழைத்த நமக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகார ஆவியை தந்த இந்த தேவன் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதிலே பரிசுத்தம் என்றால் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும். ஹல்லேலூயா. பேச்சிலே மட்டுமல்ல, நடக்கைகளை நம்முடைய செயல்களிலே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். எல்லா நடக்கைகளிலும் எல்லா செய்கைகளிலும் நம்முடைய பரிசுத்தம் வெளிப்பட வேண்டும். அதை தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த பரிசுத்தம் இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும், இதனால் பலன் என்ன என்று நாம் நினைக்கலாம். இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கிறது வரையிலும் நாம் நம்முடைய இஷ்டப்படி நடந்து இந்த உலகத்துக்கேற்ற காரியங்களை செய்து உலக வழிபாடுகளின் படி நாம் நடந்து உலக இச்சைகளை நாம் அனுபவித்து நாம் கடந்து சென்று விடலாம் என்று நாம் நினைத்தால் அது முற்றிலும் தவறானது. ஏனென்றால் அதற்காக நாம் படைக்கப்படவும் இல்லை, அதற்காக நாம் அழைக்கப்படவும் இல்லை. நம்மை அழைத்தவர் பரிசுத்தர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. யோசுவா எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். நாம் எல்லாருக்குமே அற்புதங்கள் வேண்டும். தேவன் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலைகளை தர வேண்டும், ஆசீர்வாதங்களை தர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம், அதற்காக பிரயாசப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள்.
அப்பொழுது நாளைக்கு நான் அற்புதம் செய்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே ஒரு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்கள் இருந்தால்தான் நாம் கர்த்தரிடத்திலிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒன்று கூட அலசி பார்த்து, எந்த காரியத்திலே நம்முடைய பேச்சிலே, செய்கையிலே, நடக்கையிலே, எந்த காரியத்திலே நாம் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கிறோமோ அதை சரி பண்ணி பொழுது கர்த்தருக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழும்போது தேவனுடைய அற்புதங்களை நாம் லகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அதே போன்று யாத்ராகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை வாசிக்கும் பொழுது, பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து. அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாம் நாளைக்கு ஆயத்தப்பட்டிருக்க கடவர்கள். மூன்றாம் நாளில் கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாக சீனாய் மலையின் மேல் இறங்குவார் என்று கர்த்தர் சொன்னார். 2 நாளைக்கு பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், மூன்றாம் நாளைக்கு நான் அங்கே வருவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வீட்டிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நாம் இருக்கிற இடங்களிலே கர்த்தர் இருக்க வேண்டுமென்றால் அங்கே நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கர்த்தர் நம்மோடு இருந்தால் நமக்கு எந்த ஒரு குறைவும் இல்லை. ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா கோணங்களிலும் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபி. எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டியதின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தி இருக்கீங்கப்பா. நாங்கள் பரிசுத்தமாயிருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதிகனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.